அனைவருக்கும் வணக்கம். செயலின் அருமை, செயலின் முக்கியத்துவம், செயலின் அருமையை நாம் உணர வேண்டுமே என்றால், நம்ம நினைக்கிறோம் வாழ்க்கையில் நாம் சில சூழ்நிலைகளில் நாம் கடந்து வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு செயலினுடைய செயலினுடைய அருமை நமக்கு புரிய வரும், தெரிய வரும். செயல்னு நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம நம்ம காலைல அன்றாட வாழ்க்கையில் நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து செயல் புரிகிறோம், இதுதான் செயல்னு நினைக்கிறீங்க. இதுவும் செயல் தான். ஆனால் இந்த செயலில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரம் இருக்காது, ஒரு தீவிரத்தன்மை இருக்காது. தீவிரத்தன்மை இல்லாத ஒரு செயலானது அது ஒரு என்ன சொல்றது, ஒரு உணர்ச்சியற்ற ஒரு சதை சதை தோல் மாதிரி தான், உணர்ச்சியற்ற தோல் மாதிரி தான், ஒரு செத்து போன ஒரு பாம்பு மாதிரி தான். தீவிரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நிறைய பேர் தீவிரம்னா நம்ம உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஜிம்மில் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, தீவிரமாக எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, இல்லை காலையில் ரன்னிங் ஓடணும் அப்படின்னு தீவிரமாக காலையில் ரன்னிங் ஓடுறாங்க. இதெல்லாம் தீவிரம் கிடையாது. இந்த தீவிரமானது பார்த்தீங்கன்னா சில நாட்கள் உங்களோட இருக்கும். அந்த உணர்ச்சிகளுக்கு ஏற்ப, உங்களுடைய அந்த ஆசைகளுக்கு ஏற்ப, எண்ணங்களுக்கு ஏற்ப சில நாட்கள் தொடரும். அப்புறம் என்ன அவங்க கண்டினியூஸாக இருக்காது, விட்டுருவீங்க. காரணம் என்னென்னா செயலின் அருமை தெரியவில்லை, செயலை செயலை பற்றிய ஒரு மகத்துவம் உங்களுக்கு புரியவில்லை. இதனுடைய மகத்துவம் நமக்கு காலங்கள் சூழ்நிலைகள் நமக்கு உருவாக்கும். அதாவது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அடுத்து நாம் செய்வதற்கு எதுவுமே இல்லை, வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, அடுத்து நம்ம என்ன பண்ண, உங்களை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி போட்டாச்சு, அடுத்து பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களை எங்கேயும் நீங்கள் வெளியே போகக்கூடாது, உள்ளே தான் இருக்கணும் அப்படியே ரூம் நாலு சுவத்தில் போட்டு அடைச்சி போட்டாங்க. இப்போ நாலு நாலு சுவத்துக்குள்ளேயே உட்காந்துருக்கீங்க, முடியலை, உட்கார முடியலை, என்ன பண்ணுறது? வாழ்க்கை உடம்பு இதில் உடம்புல உறுதி இருக்குது, தெம்பு இருக்குது, ஆனால் செயல் புரியாமல் நாலு ரூம்குள்ளேயே ஒரு நாலு சுவத்துக்குள்ளேயே இருக்கிறோம். இப்படி ஒரு அடுத்து நமக்கு பண்ணுறதுக்கு எதுவும் பொறுப்புகள் இருக்கா? பொறுப்புகளும் இல்லை, நம்பிக்கை இல்லை. அடுத்து நம்ம நம்பிக்கையை வச்சு தான் நாளைக்கு நாளைக்கு அது பண்ணணும், நாளைக்கு இது பண்ணணும் அப்படிங்கிற நன் நம்பிக்கையில் வாழ்க்கையும் ஓடிக்கொண்டிருக்கிறது அனைவருக்கும். இப்போ எந்த நம்பிக்கையும் இல்லை, செய்வதற்குரியான ஒரு காரியமும் இல்லை, செய்வதற்குண்டான ஒரு பொறுப்புகளும் இல்லை.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆனால் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், உடலில் இந்த உயிரானது இருக்கின்றது, இந்த இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ என்ன செய்வது? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாம் இந்த உடலில் உடலில் இருக்கின்றோம், நாம் ஏதாவது சும்மா இருக்கக்கூடாது, நாலு சுவத்துக்குள்ளே இருந்து நமக்கு எந்த பயனும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? ஏதாவது செயல் செய்தாகணும். அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? உடலில் நாம் இருப்பதற்காக உயிரானது உடலில் இருக்கின்றது, இது சும்மா வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு முடிவெடுத்து நாம் செயலில் இறங்குறோம். எந்த ஒரு பலனும் எதிர்பாராமல் எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு செயலை நோக்கி இறங்குறோம். அன்னைக்கு எந்த எண்ணம் வருதோ அந்த எண்ணத்திற்கேற்ப நாம் ஒரு செயலில் செய்கின்றோம். அந்த செயல் செய்வதனால் நமக்கு எந்த பலனும் வரப்போவதில்லை. வந்தாலும் அதை பற்றி நாம் மகிழ்ச்சி அடைவதும் துக்கம் அடைவதும் இல்லை. உயிரானது உடலில் இருக்கிறது, இதற்கு சும்மா இருக்கக்கூடாது. அன்றைய தினத்தில் அன்றைய எண்ணங்களுக்கு ஏற்ப இன்னைக்கு இந்த செயல் செய்ய வேண்டும். இப்படி நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம ஒரு செயலில் இறங்கணும் அப்படின்னா அந்த செயல்தான் தீவிரமான செயல். அந்த செயலானது தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். என்றைக்குமே கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு பண்ணிட்டு ஒரு நாளைக்கு பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம் செல்லவே மாட்டோம். காரணம், இதுதான் செயலின் தீவிரம். செயலின் தீவிரத்தை உணர்ந்தவன் என்றைக்குமே என்ன பண்ண மாட்டான்? ஒரு செயலற்ற ஒரு சோம்பலான தன்மைக்கு போகவே மாட்டான். இப்போது என்ன சொல்கிறது, நம்ம வந்து இப்போ தீவிரமாக எக்ஸசைஸ் பண்ணுறோம், தீவிரமாக ஏதாவது ஒரு வேலை பார்க்குறோம். அவனுக்கு தான் அந்த உடம்பு வலி எடுத்தவனுக்கு தான் என்ன தெரியும், இந்த ஓய்வினுடைய ஒரு ஒரு மகத்துவம் தெரியும். அதே போல தான் இந்த செயலின் தீவிரத்தை புரிந்தவன் தான் செயலி செயலின் முக்கியத்துவத்தை மகத்துவத்தை புரிந்தவனுக்கு தான் தெரியும் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு அதனுடைய மகத்துவமானது செயலின் மகத்துவம் தெரியும். இதை இதே நாம் என்ன எந்த ஒரு பலனும் இல்லாமல் எந்த ஒரு பலனையும் பலனையும் எதிர்பாராமல் நாம் செய்தோம் என்ன என்று செய்தோம்னா இதுதான் கர்ம யோகா. உங்களுடைய செயலும் எப்படி இருக்கும்? முழுமையான தீவிரமாக இருக்கும். தீவிரம் என்றால் உற்சாகத்து உணர்ச்சிகளில் பண்ணுறது சொல்ல வரல. தீவிரம் என்றால் எந்த ஒரு வேலையை எடுத்து எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதே வேலையை நீங்கள் தொடர்ந்து முன்னேறிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதே அதே வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே போயிட்டே இருப்பீங்க. ஒரு நாளைக்கு பண்ணிட்டு ஒரு நாளைக்கு வேண்டாம் விட மாட்டீங்க. இதுதான் செயலின் தீவிரம். செயலில் தீவிரமும் இருக்கும். உங்களுடைய என்ன என்ன சொல்கிறது, உங்களுடைய அந்த ஒரு நாளைக்கு பண்ணிட்டு ஒரு நாளைக்கு விட மாட்டீங்க. தீவிரமாக செயல் செய்து கொண்டே இருப்பீங்க. உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். இதுதான் செயலின் தீவிரம். இதைத்தான் கர்ம யோகான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கர்ம யோகா இதை பற்றி புரிந்து கொள்வதற்கு நமக்கு சில பக்குவங்களும் தேவைப்படுகின்றது. தியான பயிற்சிகளை நாம் செய்வதனால் நமக்கு வந்து இந்த இதே போன்ற ஒரு செயலின் அருமை நமக்கு புரிய வரும்.
இப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு செயல் பண்ணுறோம். அந்த செயலில் நம்ம வழக்கம் போல பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு செயல் அனுதினமும் நம்ம செய்து கொண்டே இருக்கின்றோம். அப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக ஒரு அந்த செயலில் ஒரு தீவிரம் கிடையாது. வழக்கம் போல் இன்றைக்கி பண்ணுறோம், ஒரு வேலை பண்ணுறோம், பண்ணுறோம். ஆனால் அந்த செயல் தீவிரம் இல்லை என்று நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த செயல் ஒரு நாளைக்கு பண்ணுவீங்க, அடுத்த நாள் பண்ண மாட்டீங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அந்த செயல் பண்ணாட்டி என்ன பண்ணுவீங்க? உடம்பானது சோ ஒரு சோம்பல் நிலைக்கு அப்படியே ஓய்வு நிலைக்கு போயிடும். இதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன், செயலின் தீவிரம் இல்லைன்னு சொல்கிறேன். தீவிரம் இல்லாத செயல், தீவிரம் இல்லாத செயல் ஒரு நார்மலாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து அந்த செயல் செய்யாட்டி என்ன ஆகும்? நீங்கள் ஓய்வு எடுத்தீங்கன்னா அந்த ஓய்வு ஓய்வாகாது, அது அது சோம்பலாக மாறிவிடும். அப்போ எந்த ஒரு செயலும் தீவிரமான செயல் செய்தவனுக்கு தான் விஷயம் தெரியும், இது ஒரு உண்மையான ஒரு செயலின் முக்கியத்துவம் அப்படின்னு தெரியும். செயலின் முக்கியத்துவத்தை புரிந்து ஒருத்தன் வாழ்க்கையில் எந்த பலனையும் எதிர்பாராமல் வாழ்க்கையில் ஈடுபட்டானா அதுதான் கர்மயோகம். அவனுக்கு அவனுடைய ஆன்மாவானது என்ன பண்ணும், வெகு ஃபாஸ்ட்டாக என்ன ஆகும், அவனோட ஆன்மா முன்னேறி வளர்ச்சி அடைந்து கொண்டே போயிட்டே இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கும். இதன் மூலமாக செயலின் மூலமாக தன்னுடைய ஆன்மாவை வளர்த்து கொள்ளலாம். ஆமாம், இதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் இப்படி விஷயங்கள் இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா இது மிகவும் சக்தி வாய்ந்த கர்ம யோகாங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு நிலை. இந்த நிலை கிடைப்பது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிலை. ஒரு விதமான அந்த தாந்திரிகம்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது தாந்திரிகம் பற்றி நமக்கு அந்தளவுக்கு போதிய அறிவு இல்லை. இந்த பூஜை முறைகள்லாம் செய்து தாந்திரிகம் பண்ணுறாங்க, மந்திரவாதிகள்லாம் தாந்திரிகங்கள்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு முறையான தாந்திரிகம். நம்முடைய உடலை நாம் கர்ம எந்த பலனையும் எதிர்பாராமல் நாம் ஒரு செயலை செய்து கொண்டே இருக்கின்றோம் என்றால் அதுவும் ஒரு விதமான தாந்திரிகமாக மாற்றப்படுகின்றது. இதுவும் ஒரு உடலின் மூலமாக செய்யக்கூடிய ஒரு தாந்திரிகம். இது ஒரு மேஜிக். அந்த தாந்திரிகத்தை விடுங்க, இது ஒரு மேஜிக், அதுவும் ஒரு மேஜிக். ஒரு பூஜை முறைகள், பூ சாமிக்கு பூ பொட்டு பா பழங்கள் எல்லாம் பலி கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க, அதுவும் ஒரு விதமான ஒரு மேஜிக் தாந்திரிகம். இதுவும் ஒரு விதமான தாந்திரிகம். இது உங்களுடைய ஆன்மாவை வளர்ச்சி அடைவதற்கான, உங்கள் ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்கான, தன்னை உணர்வதற்கான, தன்னை உணர்ந்த பின்பு அவன் செய்யக்கூடிய ஒரு மக் ஒரு பணியாக பணியாக ஒரு செயலாக, ஒரு கர்ம யோகாவாக தன் ஆன்மை ஆன்ம விடுதலைக்காக செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுவும் ஒரு விதமான மேஜிக் தாந்திரிகம் தான். இந்த தாந்திரிகமானது, இந்த மேஜிக்கானது தன்னுடைய ஆன்ம விடுதலைக்கு பயன்படுகின்றது.
மற்ற சாதாரண ஒரு தீவிரமற்ற செயல் வந்து எதுக்கு? தன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு. கல்யாணம் பண்ணணும், ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், பிள்ளைகளை பார்த்துக்கணும். அந்த ஒரு தீவிரமற்ற செயல், அது குடும்பத்தை மட்டும் பார்த்து கொண்டு அப்படி அவன் வாழ்க்கையை கடந்து கொண்டு நடத்தி முடித்து கொண்டு போவான். அது ஒரு தீவிரமற்ற செயல். தீவிரமான செயலுக்கு வர வேண்டும் என்றால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலின் மகத்துவம் புரிய வேண்டும், தன்னுடைய உயிரினுடைய மகத்துவம் தெரிய வேண்டும், வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் மகத்துவம் தெரிய வேண்டும். இதே நமக்கு புரிந்தால் செயல் சும்மா இருக்க மாட்டோம். செயலினுடைய மகத்துவம் புரியும். செயலானது எந்த பலனுமின்றி செயல் செய்வோம். செய்யும் பொழுது கர்மா யோகாவாக அது மாறுகின்றது. மாறும் பொழுது நம்முடைய ஆன்ம ஞானம் பெறுகின்றது. நமக்கு ஆத்ம விடுதலை மிக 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 அருகில் இருக்கும். எப்போ வேணாலும் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு தான் ஆத்ம விடுதலை. எப்போ நீங்கள் விடுதலை அடையணும்னு நினச்சாலும் இந்த உடலை நீங்கள் உதறிவிட்டு போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு உண்ட உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வானது வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும். இதுதான் செயலின் ஒரு முக்கியமான மிகப்பெரிய ஒரு நிலை, மிகப்பெரிய ஒரு சக்தி. செயல் செயல் சோம்பலற்ற செயல். மிகவும் முக்கியமாக எந்த பலனும் இல்லாமல் நாம் இந்த உடலில் இருக்கின்றோம், அதற்காக சும்மா இருக்கக்கூடாது. எந்த பலனும் எதிர்பாராமல் ஒரு செயல் செய்தால் இது இந்த பக்குவத்தின் காரணமாக மிகப்பெரிய ஆன்ம விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஆன்மத்தின் ஆன்மாவுடைய வளர்ச்சிக்கு மிக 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 வேகமாக உங்களை முன்னேறி உங்களை நடத்தி செல்லும். அனைவருக்கும் நன்றி.